Hello friends, welcome to Kalvi T V. So நான் உங்கள் ஆஷிக். நம்ம எத்திக்ஸ் சீரிஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இதுவரை எத்திக்ஸோட பேசிக்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. எத்திக்ஸ்னா என்ன, எத்திக்ஸ் டிட்டர்மின் பண்ணுற முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி எத்திக்ஸோடைய பேசிக்கான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு செவன் எபிசோட்ஸ் போயிட்டு இருக்கும். ஸோ அதை ஃபஸ்ட்டு பார்த்து முடிச்சிருங்க. நீங்கள் இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த எபிசோடெலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் அதை பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ நீங்கள் எடுத்தோடனே இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியாது. ஓகேவா? ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அந்த பேசிக்ஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இதுக்கு வந்து வாங்க. ஸோ இதுவரை நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா எத்திக்ஸ்னால் என்ன, எத்திக்ஸ் வந்து எதுலேருந்து உருவாச்சு, அதே மாதிரி எத்திக்ஸோடைய வகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா நம்ம சிலபஸில் கைண்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸ், ஸோ நெறிமு நெறிமுறைகளின் வகைகள். ஆல்ரெடி நம்ம டைப்ஸ் ஆஃப் எத்திக்ஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டோம். ஸோ எத்திக்ஸோடைய அந்த பிரான்ச்சஸ் என்ன, அதோட டைப்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி ஒரு டாபிக் பார்த்தோம். அது வேறு. ஸோ அதில் முக்கியமான எத்திக்கல் தியரிஸ்லாம் என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ இப்போது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கைண்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸ், ஸோ நெறிமுறைகளுடைய வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த நெறிமுறைகளுடைய வகைகள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் ஒரு ஒரு மூன்று வகை, ஒரு நாலு வகைகள். ஸோ நெறிமுறையுடைய வகைகளில் ஒரு நாலு வகைகள் வந்து நம்மளுடைய சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றினா ஏ டு செட் நம்ம வந்து படிச்சுக்கணும். ஏன்னா அதுலேருந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ ரீசெண்டாக குரூப் ஒன்னுடைய மெயின்ஸ் எக்ஸாம் நடந்திருந்தது. ஸோ அதோட கொஷின் பேப்பர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எத்திக்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது மதிப்பெண்களுக்கு வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் கவலைப்பட்டு இருந்த விஷயம் என்ன அப்படின்னா எத்திக்ஸ் எத்தனை மார்க் கேள்வி கேட்க போகிறாங்க. ஏன்னா முன்னாடி வந்து பேப்பர் டூவில் ஆப்டிடியூட் இருந்தப்போ ஆப்டிடியூட் வந்து ஐம்பது மார்க் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எத்திக்ஸ் மாற்றிருக்காங்க இல்லையா? ஸோ எத்திக்ஸ் மாற்றுறனால எத்திக்ஸ் ஐம்பது மார்க் கேட்பாங்களா, இல்லை எழுபத்தஞ்சா, இல்லை நூறு மார்க்கா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருமே இருந்தீங்க. இப்போது டிஎன்பிஎஸ்சி அந்த கன்ஃபியூஷன் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ எவ்வளோ மார்க் தான் நமக்கு கொஷின்ஸ் வருது அப்படின்னா ஐம்பது மதிப்பெண்கள் தான் கொஷின் வருது. பேப்பர் டூவில் ஹிஸ்ட்ரி நூறு மார்க் போல் எப்போவும் கேட்குறாங்க. அதேமாதிரி வந்து சோஷியல் இஷ்யூவும் வந்து நமக்கு நூறு மார்க் வந்து கேட்டுறாங்க. ஸோ எத்திக்ஸ் வந்து வெறும் ஐம்பது மார்க் தான் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஒன்னுடைய எத்திக்ஸ் கொஷினை பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே சிலபஸ் ஃபுல்லாக டேரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மோரல் ஆட்டிடியூட் என்ன, பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட் என்ன, இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி code of conduct, citizen charter, இந்த மாதிரி எல்லா கேள்விகளுமே இந்த வருஷம் கேட்ட கேள்வி எல்லாமே வந்து நம்மளோட சிலபஸில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் சிலபஸை மட்டும் தவறு கவர் பண்ணீங்க, தரவாக கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்படி கேள்வி கேட்டால் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம சிலபஸில் கொடுத்துருக்க ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கைண்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸ், ஸோ நெறிமுறைகளுடைய வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம சிலபஸில் இதையும் கொடுத்துருக்காங்க. நெறிமுறைகள் வந்து என்னென்ன வகைகள் இருக்குது, ஒரு நாலு வகைகள் கொடுத்துட்டு அதை பற்றி தான் நம்ம சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அந்த நாலு வகைகளை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாலு விஷயத்தையும் நீங்கள் நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எப்பவும் சொல்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத கான்செப்டாக நல்லா வந்து உள்வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாலே என்ன பண்ணிடலாம், ஈஸியாக வந்து இந்த டாப்பிக்கை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ எத்திக்ஸோடைய வகைகளில் மொத்தம் நான்கு வகைகள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டிடியூனிசம். ஸோ ஏன் உள்ளுணர்வு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன, இன்டிடியூனிசம். ஸோ உள்ளுணர்வு அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது எத்திக்ஸில் ரொம்ப முக்கியமான இந்த இந்த நாலு விஷயங்களுமே எதை சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் சரியா தப்பா, ஒரு விஷயம் வந்து அது எத்திக்கலா அன்எத்திக்கலா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு அது எப்படி முடிவு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் வந்து இந்த நாலு வகையான எத்திக்ஸுமே சொல்லுது. ஸோ அதில் முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உள்ளுணர்வு சார்ந்த விஷயம். ஓகேங்களா? எத்திக்ஸ் அப்படிங்கிறது உள்ளுணர்வு சார்ந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ பேசிக்காக இந்த ஃபிலாசபி, இந்த தியரியை பொறுத்த, அந்த உள்ளுணர்வு சம்மந்தமான தியரியை பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் வந்து சரியா இல்லை தவறா, அது வந்து எத்திக்கலா இல்லை அன்எத்திக்கலா அப்படிங்கிறத ஒரு மனிதருக்கு வந்து அது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கே தெரியும். ஓகேவா? எப்படி வந்து நம்ம இப்போ நமக்கு வந்து ஒரு கலரை பார்க்கும்போது, ஒரு எல்லோ கலரை பார்க்கும்போது இது எல்லோ அப்படிங்கிற மாதிரி தெரியுது இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம பெருசாக ரிசர்ச் எதுவும் பண்ணுற பண்ணுறதில்ல. இது வந்து கரெக்டாக எல்லோ தானா, இதில் வந்து என்ன கலர்லாம் ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம எதுவுமே வந்து ரிசர்ச்லாம் பண்ணுறதில்ல. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் எத்திக்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் த அவங்களுக்கே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கே வந்து அது தெரிஞ்சிடும். அது வந்து அவங்களுடைய இனெட் சில விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய உள்மனதுக்கு தோணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான். ஸோ எத்திக்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதருக்கு சரி எது தவறு எது அப்படிங்கிறது இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எக்ஸ்டர்னலாக வேறு எதுவும் சொல்ல தேவை கிடையாது. இதுதான் சரி இதுதான் தவறு அப்படிங்கிறது அவங்க ரொம்ப ரிசர்ச் பண்ணிலாம் கண்டுபிடிக்க தேவை கிடையாது. ஸோ ஒவ்வொரு மனிதருக்குமே வந்து ஒரு விஷயம் வந்து இது சரி இது தவறு அப்படிங்கிறத அவங்களுடைய உள்ளுணர்வே வந்து சொல்லிடும். ஸோ இன்ட்யூஷனே வந்து என்ன பண்ணிடும், அந்த நபருக்கு வந்து இது சரியா தவறா அப்படிங்கிறதும் சொல்லிடும். ஸோ அதுக்கு அந்த நபர் வந்து என்ன பண்ண தேவையில்லை, அதை அது சரியா தவறா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப மெனக்கட அவசியம் தேவையில்லை அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த இன்ஸ்டிடியூஷனிசம், அந்த உள்ளுணர்வு அப்படிங்கிற இந்த எத்திக்ஸ் எதை சொல்லுது. ஒரு மனிதனுக்கு எது சரி எது ச தவறு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எத்திக்கல் ஃபிலாசபிலாம் யூட்டிலிட்டேரியனிசமோ இல்லை ரொம்ப அந்த நம்ம காம்ப்ளெக்ஸான ஃபிலாசபியை யூஸ் பண்ணியோ வந்து நம்ம இதுதான் சரி இதுதான் தப்பு அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர் நல்லவராக இருக்கட்டும் கெட்டவராக இருக்கட்டும், ஒவ்வொரு மனிதருக்குமே என்ன தெரியும், எது சரி எது தவறு அப்படிங்கிறத அவர் உள்ளுணர்வுக்கே தெரியும். ஈவன் தோ நான் இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணுறேன், அது வந்து அது கெட்டதாகவே இருந்தாலும் என்னோட மனதுக்கு தெரியும் நான் வந்து இது பண்ணுறது கெட்டது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நான் வேறு ஏதோ பணத்துக்காகவோ இல்லை சம்திங் ஏதோ விஷயத்துக்காகவோ அந்த கெடுதல் வந்து பண்ணுவேன். ஆனால் என்னோட உள் மனதுக்கு என்ன அது தெரியும், இது வந்து கெட்டதா அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நான் என்ன பண்ண மாட்டேன், அதை கேட்காம நான் வந்து அந்த விஷயத்தை வந்து பண்ணுவேன். ஸோ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளுணர்வு சார்ந்த எத்திக்ஸ். ஓகேவா? ஸோ இன்ஸ்டிடியூஷனிசம் அப்படிங்கிறது இதுதான். ஒவ்வொரு மனிதனும் அவங்களுக்குன்னு இன்ஸ்டிடியூஷன் உள் உள்ளுணர்வு இருக்கும். அதை பேஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக ஒரு விஷயம் வந்து சரியாக தவறா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? So individual have a direct intuitive awareness over the moral truth. எது வந்து சரி எது தவறு அப்படிங்கிறத அவேர்னஸ், அதை பற்றி அவேர்னஸ் இது பண்ணுற அளவுக்கு மனிதர்களுக்கு வந்து உள் ஆற்றல் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. So according to this view, most knowledge does not necessarily require empirical observation or logical deduction but come from an innate or intuitive understanding of what is morally right or wrong. So நான் சொன்னதான், ஒவ்வொரு விஷயத்தை நம்ம என்ன பண்ண தேவையில்லை. இப்போ சயின்ஸில் ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன தேவை, நமக்கு வந்து எவிடன்ஸ் தேவை. இது வந்து ஏன் இப்படி இருக்குது, இப்போ கிராவிட்டி அப்படின்னு இருக்குன்னா அதுக்கு என்ன, வெறும் பழம் விழுந்துச்சு அதனால் கிராவிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அது அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், நிறையா எவிடன்சஸ் கொடுக்கணும், அதுக்கான லாஜிக் வந்து இப்போ ப்ராப்பராக ஃப்ரேம் பண்ணணும். அந்த மாதிரி இது பண்ணாதானே. ஸோ நம்ம வந்து சயின்ஸில் ஒரு தியரியோ ஒரு லாவோ அக்செப்ட் பண்ணிப்போம். ஆனால் இந்த எத்திக்ஸை பொறுத்தவரை எது சரி எது தவறு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு பெரிய லாவோ இல்லை பெரிய ப்ரூஃபோலாம் தேவையில்லை. அது ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய உள் மனதுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ நான் வந்து தப்பு பண்ணலாம், ஆனால் அது பண்ணுறது தப்பு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் நான் பண்ணுவேன். இப்போ ஒரு நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபர் வந்து கொலை பண்ணுறாரு, இல்லை இல்லை சம்திங் ஏதோ ஒரு கொள்ளையடிக்கிறார் அப்படின்னா அந்த நபருக்கு தெரியும் நான் பண்ணுறது தப்பு தான் அப்படிங்கிறது அவருடைய ஆழ்மனதுக்கே தெரியும். ஓகேவா? ஆனால் இருந்தாலும் அவர் வந்து பண்ணுவார். ஸோ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா உள் உணர்வு. ஸோ பேசிக்காக சொல்கிற விஷயம் என்ன, ஒவ்வொரு மனிதருக்குமே வந்து அவருடைய ஆழ் மனது, அவருடைய உள் மனதுக்கு, உள்ளுணர்வுக்கு வந்து எது சரி எது தவறு அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை நம்ம தெளிவுபடுத்துறதுக்காக யூட்டிலிட்டேரியனிசம் மாதிரியோ இல்லை வந்து மோரல் காந்தோடைய தியரி மாதிரியோ இல்லை விர்ச்சுவல் எத்திக்ஸ் மாதிரியோ நம்ம வந்து என்ன என்ன பண்ண தேவை, ரொம்ப காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸான தியரிஸ் எவிடன்ஸ்லாம் நம்ம வந்து கிரியேட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிற சொல்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த உள்ளுணர்வு அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதை பொறுத்தவரை ஸோ இதோடைய முக்கியமான ஃபீச்சர்ஸ், ஸோ இந்த நாலு தியரிஸ்க்குமே நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய அந்த கைண்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸில் பார்க்கக்கூடிய அந்த நாலு விஷயங்களுக்குமே வந்து அதுக்கான சில ஃபியூச்சர்ஸ் இருக்குது. அதில் இந்த இன்ஸ்டிடியூஷனிசம் அப்படிங்கிற இந்த உள்ளுணர்வுடைய ஃபியூச்சர் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து moral truth are self evident. ஓகேங்களா? ஸோ தார்மீக உண்மை வந்து சுயமாக தெரியும். நம்மளுடைய சொன்னதான் தார்மீக இது அப்படிங்கிறது, மோரல் ட்ரூத் அப்படிங்கிறது என்ன, தார்மீக உண்மை அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் இது இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு யாரும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. நீ பண்ணது தப்புப்பா, நீ இப்படி பண்ணக்கூடாது, நீ இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யாரும் வந்து எனக்கு சொற்பொழிவு ஆட்டணுமோ இல்லை எனக்கு வந்து அறிவுரை வழங்கணுமோ தேவை கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே என்ன தெரியும், இது வந்து நான் பண்ண நம்ம பண்ணுறது சரியாக தவறா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செல்ஃப் எவிடென்ட். ஸோ இந்த மோரல் ட்ரூத் அப்படிங்கிறது தார்மீக உண்மை அப்படிங்கிறது இது என்ன சுயமாக தெரியும், இது யாரும் சொல்லி தான் இது சரி தவறு அப்படிங்கிறத தே தெரியணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஸோ ஒவ்வொரு விஷயமே என்ன நமக்கு சுயமாக தெரியும் அப்படிங்கிறதா வந்து இதோடைய ஒரு முக்கியமான அம்சம். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், இந்த உள்ளுணர்வுடைய முக்கியமான அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். ஸோ அதில் முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா moral truth are self evident. So தார்மீக உண்மைகள் வந்து சுயமாக தெரியும், அதை வந்து யாரும் நமக்கு வந்து எடுத்து உரைக்கணும், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. இப்போ நீங்கள் மேக்ஸோ இல்லை சயின்ஸோ படிக்கும்போது தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அதை என்ன பண்ணலாம், வந்து ஏன்னா நமக்கு தெரியாமல் தப்பு பண்ணுவோம். மேக்ஸில் ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம யாருமே வேணுக்குமே தப்பு வந்து பண்ண மாட்டோம். ஸோ அப்போது நமக்கு இன்னொரு நபர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி, இந்த மாதிரி நீ தப்பு பண்ணிட்டது, இதுக்கு இந்த இதை நீ இந்த ஸ்டெப்பில் இந்த இந்த மாற்றம் பண்ணியிருந்தே அப்படின்னா உனக்கு ஆன்சர் கரெக்டாக வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு தேர்டு பர்சன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாதான் நம்ம நம்மளுடைய தப்பை நம்ம திருத்திக்க முடியும். ஆனால் இந்த இன்ஸ்டிடியூஷனிசத்தை பொறுத்தவரை நமக்கு அந்த மாதிரி வந்து தேவையில்லை. ஏன்னா எனக்கே தெரியுது நான் பண்ணுறது தப்பு தான், இல்லை நான் பண்ணுறது சரிதான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதனால் நான் யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்க இந்த தியரியில் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ் மோரல் வேல்யூ. ஸோ குறிக்கோளான தார்மீக மதிப்புகள். ஸோ இதில் இன்னொரு முக்கியமான இதோட ஃபியூச்சர் என்ன அப்படின்னா அப்ஜெக்டிவ் மோரல் வேல்யூன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மோரல் வேல்யூ இருக்கு இல்லையா, மோரல் வேல்யூ அப்படிங்கிறது எது சரி எது தவறு அப்படிங்கிறதா தார்மீக உண்மை அப்படிங்கிறதா வந்து நம்ம மோரல் வேல்யூன்னு சொல்கிறோம். ஸோ இந்த மோரல் வேல்யூ அப்படிங்கிறது அப்ஜெக்டிவ்னு சொல்கிறாங்க. ஸோ அப்ஜெக்டிவ்னா என்ன, இது வந்து இடத்துக்கு இடம் மாறக்கூடியது கிடையாது. ஸோ நம்ம இங்கிலீஷில் ரெண்டு விஷயம் பார்த்துருப்போம், ஒன்று அப்ஜெக்டிவ், சப்ஜெக்டிவ்னு பார்த்துருப்போம். சப்ஜெக்டிவ்னா என்ன, அது அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல வந்து மாறும் இல்லையா. ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல மாறுறதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்லுவோம், சப்ஜெக்டிவ்னு சொல்லுவோம். அப்படி மாறாமல் எல்லா இதுவுமே வந்து எல்லா இடத்துலையுமே அந்த விஷயம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சில ஃபேக்ட்லாம் வந்து எப்போவுமே ஒன்று தான்.
இப்போ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இப்போ சன்னோடைய டெம்பரேச்சர் இவ்வளோ அப்படின்னா அது வந்து ஃபேக்ட், அது அவ்வளோதான். சன்னோட டெம்பரேச்சர் வந்து அவ்வளோதான் இருக்கும். ஓகேங்களா? யார் யாருமே தொட்டு பார்த்தாலும் எதை வச்சு மெஷர் பண்ணாலும் சன்னோட டெம்பரேச்சர் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது. ஆனால் இன்னும் இப்போ காலங்கள் அப்படிங்கிறது மாறும் அப்படிங்கிறது அது வந்து சப்ஜெக்டிவ். இப்போ காலங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து சப்ஜெக்டிவ். ஏன்னா இப்போ நம்ம டிசம்பர் மாதத்தில் மழை பெய்யும், அதேமாதிரி வந்து ஏப்ரல் மேலே நமக்கு வந்து வெயில் அடிக்கும். இப்போ இந்த மாதிரி மாறி மாறி வர்றதுக்கு பேர் தானே சப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா குளிர்காலமாக இருக்குது அப்படின்னா அதே இது நம்ம ஆஸ்திரேலியா இந்த மாதிரியான பகுதிகளில் டிசம்பர் வந்து வெயில் காலமாக இருக்கும். ஸோ அப்போ இதுக்கு பேர் என்ன சப்ஜெக்டிவ். சப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது இடத்து இடத்துக்கு பொறுத்து மாறுறது. ஓகேவா? ஆனால் இந்த இன்ஸ்டிடியூஷன் உள்ளுணர்வு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மோரல் ட்ரூத் அப்படிங்கிறது அப்ஜெக்டிவ். சப்ஜெக்டிவ்னா அது கரெக்ட், அதை இப்படி இதுதான், இது வந்து எந்த சூழ்நிலையில் நீங்கள் மாறணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொலை பண்ணுறது வந்து தப்புனா அது வந்து தப்பு தான். அது வந்து நீங்கள் எதுக்காக, நீங்கள் நல்லதுக்காகவே கொலை பண்ணாலும் கொலை பண்ணது வந்து தப்பு தான் அப்படிங்கிறது என் உள்மனதுக்கு தெரியும். ஸோ நம்ம நிறைய அந்த படங்கள்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, ஏதோ ஒரு நல்ல ரீசனுக்காக இல்லை தற்காப்புக்காக தான் வந்து கொலை பண்ணியிருப்பாங்க. ஆனால் கொலை பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, அந்த நபர் வந்து அந்த குற்ற உணர்ச்சியில் வந்து பாதிக்கிற மாதிரி நம்ம நிறைய படங்களில் வந்து பார்த்துருப்போம் இல்லையா? அதே மாதிரி தான். ஸோ ரியல் லைஃப்லேயுமே வந்து நம்ம தற்காப்புக்காக ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டாலும், ஒரு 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 உயிரினத்தையே வந்து நம்ம துன்புறுத்திட்டோம் இல்லை உயிரினத்தையே வந்து நம்ம கொன்னுட்டோம் அப்படின்னாலும் அதுக்காக நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுதான் என்ன, அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா அப்ஜெக்டிவ். ஸோ கொல்றது அப்படிங்கிறது தவறு, அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தவறு அப்படிங்கிறதான் வந்து நம்மளுடைய உள்ளுணர்வு வந்து சொல்லும். ஓகேவா? அதுக்கடுத்து immediate moral moral knowledge. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது தார்மீக உண்மை அப்படிங்கிறது சரியா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இந்த இன்ஸ்டிடியூஷனிசத்தை பொறுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு இந்த உள்ளுணர்வை யூஸ் பண்ணி ஒரு விஷயம் வந்து சரியா தவறா அப்படிங்கிறத ஒரு செகண்டில் வந்து நம்ம சொல்லிடலாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் இப்போ வந்து ஜெனட்டிக் மாடிஃபைட் கிராப்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம சரியா தப்பா அப்படின்னு சொல்கிறத வந்து நமக்கு இப்போ இப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக சொல்லிடலாம். அது வந்து ஒரு செகண்ட் என்ன பண்ணிடலாம், அது சரி தவறு அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஆனால் மித்த எத்திக்கல் தியரிஸ்லாம் நீங்கள் போனீங்க, இப்போ நீங்கள் வந்து விர்ச்சு எத்திக்ஸ் போகிறீங்க, அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து யூட்டிலிட்டேரியனிசம் எத்திக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு பெரிய தியரிஸ் இருக்குது. இது வந்து அப்படியா இப்படியா அப்படிங்கிறதெல்லாம் அனாலிசிஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் என்ன ஒரு விஷயம் வந்து சரியா தவறா அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் சரியா தவறா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுடைய உள்ளுணர்வுக்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா அது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் இது சரி இது தவறு அப்படிங்கிறத வந்து அதுக்கான ஆன்சரை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அதான் வந்து சொல்கிறாங்க இமீடியட் மோரல் நாலேஜ். ஒரு விஷயத்தை பற்றின அந்த புரிதல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு செகண்ட்லேயே உடனே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ண தேவையில்லை, ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணியோ இல்லை பெரிய தியரியை ஃபாலோ பண்ணியோ அதுக்கான முடிவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம உள்ளுணர்வை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு உடனே ஒரு அந்த அந்த விஷயத்த பார்த்தா கொஞ்ச நேரத்தில் நம்ம என்ன சொல்லிடலாம், இது வந்து சரியா இல்லையா அப்படிங்கிறத நம்ம உள்ளுணர்வு சார்ந்து நம்ம வந்து சொல்லிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பொய் சொல்கிறத வந்து சரியா தப்பா அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டக்குன்னு ஒரே செகண்டில் இது சரி இது தப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவீங்க இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் என்ன இந்த இமீடியட் மோரல் நாலேஜ். இதெல்லாமே என்ன, இதெல்லாமே நம்ம இந்த உள்ளுணர்வு சம்மந்தமான எத்திக்ஸ் இருக்கு இல்லையா, உள்ளுணர்வோட பேஸ் பண்ணி நம்ம எத்திக்ஸ் சரியா தப்பா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அதோடைய முக்கியமான ஃபீச்சர்ஸ். ஸோ அடுத்து ப்ளூராலிட்டி ஆஃப் மோரல் பிரின்சிபல்னு சொல்கிறாங்க. இது இன்னொரு முக்கியமான ஃபீச்சர் என்ன, ப்ளூராலிட்டி ஆஃப் மோரல் பிரின்சிபல். ஓகேங்களா? ஸோ கொள்கையில் பன்முகத்தன்மை. இப்போ நம்ம இப்போ விர்ச்சு எத்திக்ஸ்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய இம நம்ம அரிஸ்டாட்டில் என்ன சொல்கிறார், ஒரு நாலே நாலு விஷயங்கள் தான் வந்து விர்ச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் இல்லையா? ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதில் ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, அந்த மாதிரி ஒரு பன்முகத்தன்மையான விஷயங்கள், இது இந்த இந்த செட் ஆஃப் வேல்யூ மட்டும் தான் கரெக்டு, இந்த செட் ஆஃப் வேல்யூ மட்டும் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்குள்ளே இந்த விஷயத்தை சுருக்க மாட்டாங்க. இது சரி அப்படின்னு தவ தப்பு அப்படிங்கிறத இது பண்ணுறதுக்கு அந்த வேல்யூஸ் இருக்குல்ல, அந்த பண்புகள், இந்த பண்புகள் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறுகிய வட்டத்தில் சுருக்காமல் ஆல்மோஸ்ட் எல்லா விஷயத்தையுமே வந்து ஆட் பண்ணிப்பாங்க. அதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பியூராலிட்டி ஆஃப் மோரல் பிரின்சிபல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாமே என்னது, இதெல்லாமே வந்து உள்ளுணர்வை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு விஷயம் வந்து சரியா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா அதோடைய அம்சங்கள் இது எல்லாமே. அந்த விஷயத்தில் நீங்கள் இப்போ இது பண்ணும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இந்த உள்ளுணர்வு இருக்குல்ல, இன்ட்யூட்டிவிசம். ஸோ இதை எந்தெந்த முக்கியமான எத்திக்கல் திங்கர், எந்தெந்த முக்கியமான எத்திக்கல் திங்கர்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஜிஇ மூர். யார்? ஸோ ஜிஇ மூர் அப்படிங்கிற ஒரு ஒரு எத்திக்கல் திங்கர், ஒரு ஃபிலாசபர் இருக்கார். ஸோ அவர் இந்த விஷயத்துக்காக வாதிட்டு இருக்கார். இந்த மாதிரி நம்மளுடைய உள்ளுணர்வு தான் வந்து பெஸ்ட்டு, ஒரு விஷயம் சரியா தப்பா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல நம்மளுடைய உள்ளுணர்வு தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறத இந்த ஜிஎம் மோர் அப்படிங்கிறவர் வாதிட்டு இருக்கார். ஸோ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா one of the most prominent advocate of immunity இவர் தான் வந்து இது. ஸோ இதில் இவருடைய புக் வந்து பிரின்சிபல் பிரின்சி பிரின்சிபா எத்திகா அப்படிங்கிறதான் இவருடைய புக்கு. ஸோ இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா good is simple indefi indefinable property that people know intuitively simply to how they know what yellow is when you see it. So அப்போ உங்கள் முன்னாடி ஒரு கலர் கொடுக்குறாங்க, எல்லோவோ இல்லை ரெட்டோ கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம முன்னாடியே சொன்னதான் அந்த அதை டக்குன்னு ஒரே செகண்டில் இது எல்லோ, இது ரெட்டு, இது க்ரீன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்க இல்லையா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, எனக்கு வந்து நீங்கள் டெலஸ்கோப் எடுத்துகிட்டு வாங்க, எனக்கு நீங்கள் வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துகிட்டு வாங்க, நான் வந்து ப்ராப்பராக அனாலிசிஸ் பண்ணி தான் அதுக்கு வந்து ஆன்சர் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டோம். நம்ம நம்ம முன்னாடி ஒரு கலரை காமிச்சா இதான் இந்த கலர் வந்து இதான் அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லுவோம். அதே மாதிரி இப்போ தோசை தோசையை காமிக்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம், என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஒரு நிமிஷம் கூட சிந்திக்காமல் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு தோசை மாதிரி ஒரு ஷேப்பில் ஒரு விஷயம் இருந்தாலே அது வந்து தோசை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். நம்ம அதை போய் அனாலிசிஸ் பண்ண மாட்டோம். நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், இல்லை அதில் என்னென்ன மாதிரியான மாவுகள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத யூஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணுறதில்ல, அதை ஓவராக ரிசர்ச் எல்லாம் பண்ண மாட்டோம்ல. ஸோ அதே மாதிரி தான் ஒரு விஷயத்த இந்த உள்ளுணர்வை பேஸ் பண்ணி ஒரு விஷயம் சரியாக தப்பா அப்படின்னு கேட்குறது வந்து ஒரு மனிதர் ஈஸியாக வந்து சிம்பிளிஃபை சிம்பிளாக வந்து கண்டுபிடிச்சாலும் எப்படி வந்து ஒரு கலரை ஒரு கலரை கொடுத்து இது என்ன கலர்னு கேட்டோம்னா ஈஸியாக ஒரு எல்லோன்னு சொல்லுவாரோ அதே மாதிரி அந்த அளவுக்கு சிம்பிளாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு விஷயம் சரியாக தப்பா அப்படிங்கிறத நம்ம உள்ளுணர்வு கிட்ட கேட்டோம் அப்படின்னா அந்த உள்ளுணர்வு நமக்கு வந்து பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்கிறா, ஜிஇ மூர் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. ஸோ அடுத்த இந்த இந்த இதை ஃபாலோ பண்ண முக்கியமான ஃபிலாசபர் யார் அப்படின்னா ஹச்ஏ பிரிச்சார்ட். யார்? ஹச்ஏ பிரிச்சார்ட் அப்படிங்கிறவர் இந்த ஃபிலாசபியை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா moral obligation are known through intuition and that reasoning does not uh, lead to moral knowledge. So நம்ம அதான் ஒரு தார்மீக உண்மை இருக்குல்ல, மோரல் ட்ரூத். ஸோ இந்த மோரல் ட்ரூத்தை நம்மளுடைய உள்ளுணர்வு வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இதை இது கண்டுபிடிக்கிறதுக்கு, அந்த மோரல் ட்ரூத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம காம்ப்ளெக்ஸான ஃபார்முலாஸோ இல்லை வேறு எதுவும் வேறு அந்த லாஜிக்கோ இல்லை வேறு ரீசனிங்கோ நமக்கு வந்து தேவைப்படாது. நம்ம ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு விஷயம் வந்து சரியாக தப்பா இல்லை அது வந்து ஒரு மோரல் ட்ரூத்தா இல்லையா, மோரலி ட்ரூத்தா இல்லையா அப்படிங்கிறத நம்மளுடைய உள்ளுணர்வு வச்சு கண்டுபிடிச்சலாம் அப்படிங்கிற மாதிரி இவரும் வந்து சொல்கிறாரு. அடுத்து மூன்றாவது நபர் யார் அப்படின்னா டபிள்யூ டி ராஸ். யார்? ஸோ டபிள்யூ டி ராஸ் அப்படிங்கிற ஒரு ஃபிலாசபர் இருக்காரு. ஸோ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா சர்டன் டியூட்டிஸ், இப்போது உங்களுக்கு ரெண்டு விஷயத்துக்கு இடையில கான்ஃப்ளிக்ட் வருது அப்படின்னா ரெண்டு விஷயத்துக்கு இடையில கான்ஃப்ளிக்ட் வருது அப்படின்னா அந்த சமயத்தில் அந்த கான்ஃப்ளிக்ட் வர்ற சமயத்தில் நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? ரெண்டுமே வந்து ஒரு நல்ல வேல்யூ மாதிரி தான் இருக்குது, ரெண்டுமே வந்து நல்ல வேல்யூ மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் நான் ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய உள்ளுணர்வுக்கிட்ட அந்த சமயத்தில் கேட்கும் போது அந்த உள்ளுணர்வு நமக்கு வந்து ஈஸியாக இதுதான் வந்து சரி, இந்த ரெண்டு பெஸ்ட் ஆப்ஷனில் இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறத நம்மளுடைய உள்ளுணர்வே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்கிறா? டபிள்யூ டி ராஸ் வந்து சொல்கிறாரு. ஓகேவா? ஸோ இவங்க எல்லாமே வந்து இந்த உள்ளுணர்வு தான் பெஸ்ட்டு அப்படிங்கிறதுக்காக வாதாடின முக்கியமான நபர்கள். ஸோ உங்களோட பேரை ஞாபகம் வச்சுங்க. யார் யார்? ஜிஇ மோர், ஹச்ஏ பிரிச்சார்ட், அதுக்கப்புறமா டபிள்யூடி ராஸ். இவங்க எல்லாமே வந்து இதுக்காக இந்த உள்ளுணர்வை பற்றி முக்கியமாக வாதாடின ஃபிலாசபர்ஸ். ஸோ நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் இந்த இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை பற்றி உள்ளுணர்வை பற்றி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபிலாசபரோட பேர்லாம் எழுதணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் வந்து கிடைக்கும். ஏன்னா மோஸ்ட்லி யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, இந்த ஃபிலாசபர் பேர்லாம் ஞாபகம் வச்சு இவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எழுத மாட்டாங்க. ஏன்னா புக்லேயும் கண்டென்ட் அந்த அளவுக்குலாம் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உங்களுடைய வேல்யூ அடிஷன் பாயிண்ட் காட்டும் போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அரை மார்க்கோ இல்லை ஒரு மார்க்கோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்துட்டோம், ஃபஸ்ட்டு வந்து உள்ளுணர்வை பற்றி பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ இப்போது அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எக்ஸ் எக்ஸிஸ்டன்ஷியலிசம். என்னது? எக்ஸிஸ்டன்ஷியலிசம் அப்படிங்கிற ஒரு ஃபிலாசபி. இது வந்து எத்திக்ஸில் ஒரு முக்கியமான டைப். என்னது? எக்ஸிஸ்டன்ஷியலிசம். ஸோ இதுக்கு தமிழில் வந்து இருத்தலி இருத்தலியல். ஸோ இருத்தலியல் எக்ஸிஸ்டன்ஷியலிசம் அப்படிங்கிற ஒரு ஃபிலாசபி. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா individual have a direct and intuitive awareness. இந்த எக்ஸிஸ்டன்ஷியலிசம் வந்து மெயினாக அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா argue that human are not born with any inherited purpose or nature. So நம்ம ஒவ்வொரு மனிதருமே வந்து பறக்கும் பிறக்கும் போது எல்லா விஷயங்களும் இந்த இன்ஸ்டிடியூஷனில் இன்ஸ்டிடியூஷனில் சொன்னாங்கல்ல நம்மளுடைய உள்ளுணர்வுக்கு எல்லாம் தெரியும்னு. ஆனால் அந்த மாதிரி வந்து நம்ம யாரும் பிறக்கிறது கிடையாது. நம்ம நம்ம வந்து பிறக்கும் போது எப்படி பிறக்கிறோம், ரொம்ப பிளாங்காக தான் வந்து பிறக்கிறோம். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு மனிதரும் வந்து பிறக்கும் போது ஒன்றும் தெரியாமல் பிளாங்காக தான் வந்து பிறக்கிறோம். நம்ம பிறக்கும் போது ஒரு ஸ்பெஷல் பவரோட எது சரி எது தப்பு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு உள்ளுணர்வோடையோ ஒரு ஸ்பெஷல் பவரோடய நம்ம வந்து பிறக்கலை அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வாதாடுறாங்க. ஸோ அப்புறம் எப்படி வந்து ஒரு மனிதருக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னா create their own essence of identity through their action and choice. So அப்போது நமக்கு வந்து எது சரி எது தப்பு அப்படிங்கிறது நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து. நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தான் நமக்கு என்ன பண்ணுது, ஒரு விஷயம் வந்து சரியா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? Create their own essence or identity through their action or choice. So நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய நம்மளுடைய செயல்கள் மூலியமாக தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை பண்ணி ஸோ அது மூலியமாக தான் ஒரு விஷயம் சரியா தப்பா அப்படிங்கிறத நம்ம வந்து இது பண்ணிக்கிறோம். இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது இப்போ நீங்கள் வந்து குழந்தையா இருக்கீங்க. ஓகேங்களா?
அந்த குழந்தையா இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து தீ சுடும் அப்படிங்கிறது தெரியுமானா தெரியாது. நமக்கு எப்போ தான் தெரியும், நம்ம வந்து தீக்குள்ளே கையை விட்டு ஆஹா நமக்கு வந்து சுடும் அப்படிங்கிற அந்த அந்த ஃபீலிங் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா தான் வந்து உங்களுக்கு தெரியுமே தவிர, இப்போ ஒரு நபர் இருக்கார், ஒரு ஒரு குழந்தை இருக்குது, இல்லை ஒரு யாரோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தீ சுடும் அப்படிங்கிறத யாருமே சொல்லலை. ஓகேங்களா? தீ இந்த தீனா சுடும் அப்படிங்கிறத ஒன்று யாராவது சொல்லியிருக்கணும், இல்லை அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அந்த தீயை தொட்டு பார்த்துருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், அந்த குழந்தை பெருசாக வளரும் போது தீனா சுடும் அப்படிங்கிறதும் தெரியும். இது ரெண்டுமே அவங்களுக்கு நடக்கல. ஒன்று யாருமே என்ன சொல்ல, தீயை தொடக்கூடாது, நீ தீயை தொட்டினா சுடும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கல. அதே மாதிரி அந்த குழந்தை என்ன பண்ணல, தீயை தொட்டு பார்த்து கையில் சுட்டது கிடையாது. இந்த மாதிரி ரெண்டு விஷயமே ஒரு குழந்தையோட வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன தெரியாது, அந்த குழந்தையோட உள்ளுணர்வுக்கு வந்து தீனா சுடும் அப்படிங்கிறது தெரியுமா? கண்டிப்பாக வந்து தெரியாது. இந்த விஷயம் வந்து எப்படி அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கு? அந்த குழந்தையோட எக்ஸ்பீரியன்ஸ்னால. ஸோ அந்த குழந்தைக்கு ஒன்று யாரோ அந்த விஷயத்தை சொல்லியிருப்பாங்க, இல்லை அந்த குழந்தை வந்து அந்த விஷயத்தை அனுபவிச்சிருக்கும். ஸோ அதனால தான் வந்து அந்த குழந்தைக்கு தெரியுது. ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம வாழ்க்கையில் செய்கிற ஒவ்வொரு விஷயங்கள் மூலியமாக, நம்மளுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக தான் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஒரு விஷயம் சரியா இல்லை தவறா அப்படிங்கிறது நமக்கு தெரியுது அப்படிங்கிறத என்ன சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அந்த உள்ளுணர்வு சம்மந்தமாக விஷயங்கள் படிச்சோமா அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. ஸோ அது எப்படி நமக்கு கொல ஒரு ஒரு மனிதர் பிறந்தோடனே அவருக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியும், அதெல்லாம் வந்து தெரியாது. ஸோ அவங்களுக்கு எப்படி தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த மாதிரி அவங்க வெவ்வேறு விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ அதோடைய விளைவுனால, ஓகேங்களா, அவங்க லைஃப் லாங் எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயத்தை பற்றின நாலேஜ் வந்து கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இவங்களோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரேடிக்கல் ஃப்ரீடம். ஸோ இவங்க வந்து தனி மனிதனோட சுதந்திரத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? So human being have absolute freedom to choose their action. இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் செய்ய போகிறேன், ஓகேங்களா, ஒரு விஷயம் வந்து நான் செய்யணும், அது வந்து சரியாக தவறா அப்படின்னா இப்போது அதனால் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட கேட்டால் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இப்போ உங்கள் உங்கள் அப்பாட்ட போயிட்டு ஒரு விஷயம் சரியாக தவறான்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து அது அதுக்கு ஒரு ஆன்சர் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்கள் அம்மாட்ட கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு ஆன்சர் கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ரிலீஜன் கிட்ட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அபார்ஷன் ஒருத்தவங்க பண்ண போகிறாங்க அப்படின்னா அதுக்கு அவங்களோட ரிலீஜன், ஒவ்வொரு ரிலீஜன் வந்து ஒரே மாதிரி ஒரு மாதிரி சொல்லும். இப்போ ஹிந்துசம்னா அதுக்கு சப் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதே மாதிரி கிறிஸ்டியன்னா அதுக்கு வந்து அப்போஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி இஸ்லாம்னா அப்போஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ரிலீஜன் என்ன பண்ணும், ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணும், அப்போஸ் பண்ணும். அதே மாதிரி ஒவ்வொரு சொசைட்டி, இப்போ நீங்கள் இந்தியாவில் ஒரு விஷயத்தை கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அந்த எல்ஜிபிடி எடுத்தாங்க, எல்ஜிபிடியை பொறுத்தவரை இந்தியாவில் இன்னும் அந்த கான்செப்ட் வந்து அந்தளவுக்கு மக்களால் அங்கீகரிக்கப்படலை. ஆனால் நீங்கள் யூஎஸ்லையோ இல்லை வெஸ்டர்ன் கண்ட்ரியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா பல கண்ட்ரியில் மக்கள் வந்து அந்த எல்ஜிபிடி கான்செப்ட் வந்து ஏற்றுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா radical freedom, human being have the absolute freedom to choose their action. So ஒரு விஷயம் நான் பண்ண போகிறேன், அது சரியாக தவறா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு முடிவு பண்ணி அந்த விஷயத்தை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்குது. நான் நான் என்ன பண்ண தேவையில்லை, யார்கிட்டையும் போய் கேட்க தேவையில்லை. என்னோட பெற்றோர்கள்கிட்டயோ என்னுடைய மத குருக்கள்கிட்டயோ என்னோட நாடுகிட்டயோ நான் போய் கேட்க தேவையில்லை. அது எனக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நான் வந்து பண்ணலாம். ஸோ அப்போது இதில் எதுக்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு தனி மனிதரோட சுதந்திரத்துக்கு அதிகமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த எக்ஸிஸ்டன்ஷியலிசம் அப்படிங்கிற இந்த ஃபிலாசபியில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. So this freedom is both source of power and a source of anxiety or existing.
Angst because it mean that individual are responsible for giving meaning to their own life. So இது இது எதுக்காக அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதன் இப்போ நான் வாழ்கிறேன் அப்படின்னா என்னோட வாழ்க்கைக்கு நான் தான் அர்த்தம் கொடுத்துக்க முடியுமே தவிர வேறு யாரும் வந்து அர்த்தம் கொடுத்துக்க முடியாது. இப்போ என்னோட லைஃப்க்கான பர்ஸ் பர்பஸ் என்ன அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி என்னோட வாழ் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை நான் மட்டும் தான் கொடுக்க முடியுமே தவிர வேறு யாரும் வந்து கொடுக்க முடியாது. ஸோ அதனால் இந்த ஃபிலாசபியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எதுக்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க? ஸோ ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரத்துக்கு, ஓகேங்களா? ஸோ ஒரு இண்டிவிஜுவலோட ஃப்ரீடம் இருக்குல்ல, தனி மனிதத்துடைய சுதந்திரத்துக்கு இந்த ஃபிலாசபியில் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மோரல் சப்ஜெக்டிவ். நம்ம அந்த இன் இன்ஸ்டிடியூஷனிசம் பார்க்கும்போது நம்ம என்ன பார்த்தோம், நம்ம அது வந்து அப்ஜெக்டிவ்னு பார்த்தோம். அப்ஜெக்டிவ்னா என்ன, அது எல்லா இடத்துலையுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த இடத்தும் வந்து அது காலலுக்கு ஏற்பவோ இல்லை சூழலுக்கு ஏற்பவோ வந்து மாறாது அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம் இல்லையா? பட் இது என்ன அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ இது என்ன, இது வந்து மோரல் சப்ஜெக்டிவ். சப்ஜெக்டிவ்னா என்ன, இடத்துக்கு இடம் மாறும். இப்போ தமிழ்நாட்டில் அந்த விஷயம் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது தமிழ்நாட்டில் மக்கள் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு மக்கள் மக்கள் அக்செப்ட் பண்ணலாம். அதே இது கர்நாடகாவுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே அந்த மக்கள் வந்து அதை வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியாக அதை ஏற்றுக்கொள்றதுக்கு இல்லை ஒவ்வொரு மாதிரியாக இருக்கிறதுக்கு பேர் தான் என்னென்னா சப்ஜெக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவோம். ஒரு விஷயத்தை பற்றி நான் ஒரு மாதிரி நினைப்பேன், நீங்கள் ஒரு மாதிரி நினைப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தானே சப்ஜெக்டிவிட்டி அப்படிங்கிறது. அப்போது இந்த ஃபிலாசபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மோரல் சப்ஜெக்டிவ். ஸோ இந்த absence of objectivity or predetermined moral laws, existentialist believe that morality is subjective. ஓகேங்களா? அது வந்து morality subjective. Each individual must decide what is right or what is wrong for themselves based on their own experience and values. So இப்போது என்னோட ஸோ என்னோட வேல்யூஸ் என்ன, நான் வந்து என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத பொறுத்து ஒரு விஷயம் சரியா இல்லை தப்பா அப்படிங்கிறது எனக்கு அது அது சரியாக ஒரு விஷயம் வந்து அது சரியாக படுது அப்படின்னா அதே விஷயம் உங்களுக்கு சரியாக படணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எல்ஜிபிடி இப்போ எல்ஜிபிடி நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னா அதுக்காக நீங்களும் இந்த எல்ஜிபிடி அப்படிங்கிற கான்செப்டை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஓகேவா? ஏன்னா நான் வந்து ரொம்ப மாடர்னாக இல்லை நிறையா நிறையா மாடர்ன் ஃபிலாசபியை ப படித்து வந்தனால ஸோ எனக்கு வந்து எல்ஜிபிடி அப்படிங்கிற கான்செப்ட் ஓகே, அந்த மக்களுக்கு வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவாக ரொம்ப ஒரு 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 ரிலீஜியஸான ஃபேமிலிலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து அதை அவ்வளோவா ஏற்றுக்க மாட்டீங்க. ஓகேவா? ஸோ இந்த கான்செப்ட் என்ன சொல்கிறாங்க, நீ ஏற்றுக்கிறியா ஏற்றுக்கோ, நீ ஏற்றுக்கலையா ஏற்றுக்கோ, எல்லாமே வந்து உன்னோட இது சார்ந்த உன்னுடைய தனி மனித சுதந்திரத்துக்கு வந்து அதிக இடம் வந்து கொடுக்குறாங்க. இந்த எக்ஸிஸ்டன்ஷியலிசத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த தனி மனிதனுடைய அந்த வேல்யூ, தனி மனிதன் வந்து எதை வந்து விரும்புகிறார் அப்படிங்கிறதுக்கு அதிகமான வேல்யூ வந்து கொடுக்குறாங்க. இதில் என்ன பண்ணலன்னா இப்போ ரிலீஜன் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஒரு ரிலீஜனில் நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த நூறு பேர் என்ன பண்ணும், அந்த ரிலீஜன் என்ன சொல்லுதோ அதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஆனால் இந்த ஃபிலாசபியில் அந்த மாதிரி கிடையாது. இப்போ ஒரு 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 ரூமில் நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேருக்கு ஒரு கான்செப்ட் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க. For example non veg eat பண்ணுற சாப்பிட்றதே இருக்கட்டும், அந்த நான்வெஜ் சாப்பிட்றது வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாருமே நான்வெஜ் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபிலாசபியில் வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க அவங்களுக்கே. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து நான்வெஜ் பிடிக்கும், இன்னொரு சில பேருக்கு நான்வெஜ் பிடிக்காது இல்லையா? ஸோ அப்போ இந்த ஃபிலாசபியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் நான்வெஜ் பிடிக்குதோ நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுங்க, யார் யாருக்கெல்லாம் நான்வெஜ் பிடிக்கலையோ நீங்கள் வந்து வெஜ் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்ககிட்டே அந்த முடிவு எடுக்கிறத வந்து அவங்ககிட்டே வந்து கூட்டுறாங்க. ஏன்னா நான் நான் இப்போ நான்வெஜ் சாப்பிட்றேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும் நான்வெஜ் சாப்பிட்றது ஓகே தான், அதில் எனக்கு வந்து ப்ரோட்டீன் கிடைக்குது, ஸோ அந்த மிருகங்களை கொல்றது எதுவும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, நான் அந்த மாதிரியான ஒரு ஒரு சூழ்நிலை வளர்க்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா நான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன். ஆனால் இன்னொரு ஒரு வெஜிடேரியன் சாப்பிட்றவர் வந்து அவருடைய ரிலீஜன் வந்து நான்வெஜ்ஜை ப்ராஹிபிட் பண்ணியிருக்கு, இல்லை அவருக்கு வந்து இந்த மாதிரி விலங்குகளை விலங்குகளை பலியிடுறதோ இல்லை விலங்குகளை அறுத்து அதை சாப்பிட்றது அவருக்கு பிடிக்கல அப்படின்னா அவர் என்ன பண்ணலாம், தாராளமாக வந்து வெஜிடேரியனுக்கு வந்து போகலாம். ஸோ இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா எக்ஸிஸ்டன்ஷியலிசம். ஸோ இது என்ன சொல்லுது, மோரல் சப்ஜெக்டிவ். ஒரு விஷயம் வந்து இதுதான் சரி இதுதான் தப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அந்தந்த மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய அந்த அவங்களுடைய வேல்யூஸ், அவங்களுடைய என்னென்ன பண்பு நலன் இருக்கோ அதை பேஸ் பண்ணி, இல்லை அவங்களுடைய என்னென்ன வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இது ரெண்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது வந்து டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அடுத்து வந்து கடமைகள் மற்றும் பொறுப்புகள், இதை பேஸ் பண்ணி ஒன்று இருக்குது. ஸோ இதை நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இது என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத ஒரு தடவை ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து ரிவைஸ் பண்ணிடலாம். ஸோ அப்போது நம்ம என்ன பார்க்குறோம், கைண்ட்ஸ் ஆஃப் எத்திக்ஸ். ஓகேங்களா? நெறிமுறைகளுடைய வகைகள் என்னென்ன அப்படிங்கிறதான் பார்த்துருக்கோம். அதில் மொத்தம் நான்கு வகைகள் இருக்குது. ஓகே, என்னென்ன வகைகள் இருக்குது? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உள்ளுணர்வு சார்ந்த எத்திக்ஸ். ஓகேங்களா? என்னது இன்டிடியூஷனிசம், இன்டிடியூனிசம் அப்படிங்கிற ஒரு எத்திக்ஸ். ஸோ இது என்ன, இது வந்து ஒரு மனிதருடைய உள்ளுணர்வுக்கே தெரியும், ஒரு மனிதருடைய உள்ளுணர்வுக்கு வந்து ஒரு விஷயம் சரியா தவறா அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் என்ன, இந்த இன்டிடியூஷனிசம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம ஒவ்வொரு மனிதருக்கும் இதுதான் சரி இதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்த விஷயத்தையுமே வந்து புதுசாக சொல்லிக் கொடுக்கணும், புதுசாக கற்பிக்கணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. எப்படி வந்து நம்ம ஒரு குழந்தைகிட்ட ஒரு எல்லோ கலரை காமிச்சு இது என்ன கலர்னு கேட்டோம்னா அது சற்றும் யோசிக்காமல் எல்லோ கலர்னு சொல்லுதோ, அதே மாதிரி ஒரு மனிதன்கிட்ட ஒரு எத்திக்கல் டைலமாவை கொடுத்து இல்லை ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு ஆக்ஷனை சொல்லி இது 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 வந்து சரியாக தப்பா அப்படின்னு கேட்டோம்னா அந்த மனிதன் சற்றும் யோசிக்காமல் அவனுடைய உள்ளுணர்வை பயன்படுத்தினான் அப்படின்னா ஈஸியாக இது சரி இது தவறு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த இன்டிடியூ இன்டிடியூஷனிசம், ஓகேங்களா, உள்ளுணர்வு அப்படிங்கிறது. ஸோ இதை மெயினாக யார் யாரெல்லாம் வந்து இதை பற்றி பேசியிருக்கா அப்படின்னா ஜி மோர் அப்படிங்கிற ஃபிலாசபர் வந்து பேசியிருக்காரு. அடுத்து ஹச் ஏ பிரிச்சார்ட் அப்படிங்கிற ஃபிலாசபர் வந்து பேசியிருக்காரு. அடுத்து டபிள்யூ டி ராஸ் அப்படிங்கிற ஃபிலாசபர் வந்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த மூன்று ஃபிலாசபர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த உள்ளுணர்வு அப்படிங்கிறதா வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் வந்து ஒரு விஷயம் வந்து சரியாக தவறா அப்படிங்கிறத வழிகாட்டுறதுக்கான, சரியாக தவறா அப்படிங்கிறத வழிகாட்டுறதுக்கான ஒரு சரியான கருவி அப்படிங்கிற மாதிரி இந்த மூன்று philosophers, so G Moore, H A Pritchard, அப்புறம் டபிள்யூ டி ராஸ், இந்த மூன்று நபர்களும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த இதை பொறுத்தவரை முக்கியமான ஃபியூச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட் என்ன, moral truth are self evidence. வந்து ஒரு விஷயம் வந்து சரியாக தவறா அப்படிங்கிறது நமக்கே தெரியும், அது வந்து யார் நமக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. அதே மாதிரி இந்த வேல்யூஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்ஜெக்டிவ். இந்த வேல்யூஸ் எல்லாமே என்ன, இது எல்லாமே வந்து அப்ஜெக்டிவ், எல்லா இடத்துலையுமே அது ஒரே மாதிரி தான் இருக்கும். இது என்ன ஒவ்வொரு இடத்த விட்டும் இடத்துக்கு மாறாது. ஸோ அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் சரியாக தப்பா அப்படிங்கிறத அந்த உள்ளுணர்வு யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம், இமீடியட்டாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறதா இந்த விஷயம். ஓகேவா? ஸோ அப்போது இந்த கிளாஸில் இந்த உள்ளுணர்வு, அதுக்கப்புறமா எக்ஸிஸ்டென்ஷியலிசம், இந்த ரெண்டு விஷயம் பற்றி பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்த டாபிக் வந்து போயிடலாம். Thank you.